உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சகரியா 9:12, இரட்டிப்பான நன்மையை தருவேன். டபுளாக்கி, எதை நம்மளுக்கு டபுளாக்கி கொடுத்தாலும் ரொம்ப சந்தோஷம் இல்லை? ஏதாவது ஒன்று டபுளாக கிடச்சா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்ல. நமக்கு தேவன் என்ன சொல்கிறாங்க? கொடுப்பேன்றாங்க. ஆனால் ரெட்டிப்பான நன்மையை கொடுப்பேன்றாங்க. ஜாலியாக இருக்குல்ல? இந்த வசனத்தை பார்த்தோன்னே எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துருச்சு இன்னைக்கு. ஓ, டபுளாக கொடுப்பாரா ஏசு? அவருக்கு பிடிக்குங்க அவங்கள, அதனால் அவர் உங்களுக்கு டபுளாக தான் கொடுப்பாரு. ரொம்ப கவலையாக இருக்கிறீங்களா? ரொம்ப சோர்வடைஞ்சு நிற்கிறீங்களா? டபுளாக கொடுக்குறேன்றார். ரெட்டிப்பான நன்மைகளை கொடுக்குறேன். உங்கள் துக்கத்தை, உங்கள் சோர்வை மாற்றுவதற்காக அவர் டபுளாக கொடுக்குறாரு. சரிங்களா? தருவேன்றாரு. உங்களை ரொம்ப பிடிக்கிறதுனால தான் தருவேன்றாரு. சரிங்களா? அதனால் ரெட்டிப்பாக கொடுப்பாரு, வாங்கிக்கோங்க. ரொம்ப நாளாக நன்மை எதுவும் வரவே இல்லை, ரொம்ப நாளாக ஆசீர்வாதம் எதுவும் வரல. அதனால் தேவன் என்ன சொல்கிறாங்க? நான் டபுளாக்கி தரேன், நன்மைகளை டபுளாக கொடுக்குறேன் அப்படின்றாங்க. சந்தோஷம் இல்லை? இந்த வசனம் பார்த்தாலே நல்லா இருக்குது. டபுளாக தேவன் கொடுத்தா எவ்வளோ நல்லா இருக்கும்ல. நீங்கள் எப்ராஹிம் மலை தேசம், அந்த எப்ராஹிம் மலை தேசத்தில், எப்ராஹிம் மலை தேசம்னா இப்போ இருக்கிற ஊட்டி மாதிரி, இப்போ இருக்கிற கொடைக்கானல் மாதிரி சூப்பரான ஒரு இடம், ஹில் ஸ்டேஷன். அதில் எல்கானா அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தாருங்க அந்த எப்ராஹிம் மலை தேசத்தில். அவருக்கு 2 ஒய்ஃப் இருந்தாங்க. ஆனால் அவருக்கு ரொம்ப பிடிச்சது அன்னாள் என்ற ஒய்ஃபை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் என்ன பண்ணானா அந்த எல்கானா, 1 சாமுவேல் 1:5, அன்னாளை சிநேகித்தபடியால் அவளுக்கு ரெட்டிப்பான பங்கு கொடுப்பான். ஏதாவது சமைச்சா டபுளாக கொடுத்துருவான், எதுவாக இருந்தாலும் டபுளாக கொடுத்துட்ருந்தான். ஏன்னா அன்னால தான் ரொம்ப பிடிக்கும். அப்போ இயேசுவுக்கு நம்மளை எவ்வளோ பிடிக்கும் இல்லை? இயேசு நம்மளுக்காக உயிரே கொடுத்தாருல்ல. அப்போது நமக்கு டபுளாக கொடுக்க மாட்டாரா? ரெட்டிப்பான நன்மை கொடுக்க மாட்டாரா? கரெக்ட் தானேங்க? எல்கனாவுக்கு அன்னால ரொம்ப பிடிக்கும், அதனால் ரெட்டிப்பான பங்கு என்ன கொடுத்தான்? சாப்பாடில் ரெட்டிப்பான பங்கு கொடுத்தான். ஆனால் அவன் உயிரை கொடுக்கல. எல்கானா வந்து தன்னுடைய மனைவிக்காக உயிரை எதுவும் கொடுக்கல. ஆனால் நம்ம இயேசு இருக்காங்கல்ல, நமக்காக அவங்க உயிரையே கொடுத்தாங்கங்க. தன்னுடைய உயிரையே துச்சமாக எண்ணி நமக்காக கொடுத்தாங்க. அப்போ ரெட்டிப்பான நன்மை கொடுப்பார்ல, டபுளாக நன்மைகள் கொடுப்பார். அவ்வளோ உங்களை நேசிக்கிறாருன்ற நான், அதனால் கண்டிப்பாக கொடுப்பாரு. சரிங்களாங்க? நீங்கள் யோபுவை பாருங்களேன். யோபு ரொம்பவே காஞ்சு போயிருந்தான். உடம்புல அவனுக்கு உயிரே இல்லாத மாதிரி இருந்துச்சு.
ஐயோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு, எப்படி வாழ்கிறேன் அப்படின்னு தான் யோசித்தான். ரொம்ப வாடி போய் சோர்ந்து போய் இருந்தான். அந்த வியாதி படுத்துச்சு, எல்லாமே படுத்துச்சு அவனை. அப்போ தேவன் என்ன பண்ணாரு? அவனை சந்தோஷப்படுத்துவதற்காக ரெட்டிப்பான நன்மைகளை கொடுத்தாரு. அப்படியே டபுள் மடங்கு அவனை வந்து ஆசீர்வதிச்சார். உடனே அவன் பழைய அந்த பழசெல்லாம் மறந்தான். நீங்கள் பழசை மறப்பதற்காக உங்களுடைய பழைய காயங்கள், உங்கள் மனசில் ஆழமான காயங்கள் இருக்குல்ல, இது ஏன் எனக்கு வந்துச்சு, இந்த வியாதி எனக்கு ஏன் வருது, எனக்கு ஏன் இந்த குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, எனக்கு ஏன் இந்த நஷ்டம் வந்துச்சு, உங்கள் மனசில் உள்ள ஆழமான காயங்கள் அது வந்து ஆறவே ஆறாதுங்க என் வாழ்க்கை ஃபுல்லாக. அப்படி ஒரு ஆழமான காயங்கள், அதை நினச்சாலே எழுந்து உட்காந்துக்கிறேன் நைட்டு, ஏன் எனக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படிப்பட்டவர்களுடைய காயங்களை ஆற்றுவதற்காக இரட்டிப்பான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்குறார். வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்கள் பிள்ளைங்க நீங்கள் டபுள் மடங்கு ஆசீர்வாதம் கொடுக்க போறீங்க அப்படின்னு உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்க. நீங்கள் டபுளான நன்மைகளை கொடுக்க போறீங்க. நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும் உங்கள் பிள்ளைங்க. ரட்சிப்பீராக பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும், எல்லா பலவீனங்களும், கேன்சர் போன்ற வியாதிகளும் பா, மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாகப்பா. பா நன்றி. பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக. சாமி, மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்தில் தள்ளிடுவீங்க. தீ எரிக்கிற இடத்துல எப்படி வாழ்கிறது பா? தயவுசெய்து நாங்கள் பரலோகம் வர்றது தான் எங்களுடைய ஆசையாக இருக்குதுப்பா. அடித்து உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. கழுவப்படாத பாவங்கள் இருந்தால் உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா. எந்த ஒரு இமை பொழுது நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். இப்போ சுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுது உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து உங்களை பார்க்க, உங்களை சந்திக்க மதிய வானத்திற்கு நாங்கள் வருவோம்.
அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பா, மனிதர்கள் பாவம் இல்லாமல் வாழ்வது கடினம் அப்பா, கூடாது. நீங்கள் தான்ப்பா அதை ஏதாவது செய்யணும். எங்களுக்கு பரிசுத்தமாக வாழ்வதற்கு நீங்கள் தான் உதவி செய்யணும். இதற்கு கூட உங்ககிட்ட தான் நாங்கள் உதவி கேட்குறோம். 7 வருடம் அந்தி கிறிஸ்து ஆட்சியிலெல்லாம் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. பிசாசு நடத்தும் ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க பா. 3வது தடவை கூட இந்த பூமிக்கு திரும்ப வருவீங்க பா. 1000 வருடம் இங்கே தங்குவீங்க, இங்கேயே ஆட்சி செய்வீங்க பா. அதெல்லாம் நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.